இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வரணும்னு நான் இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. இந்த பதிவு நல்லவர்களுக்காக, நன்மை சேர்வதற்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வல்லமை பொருந்தியதாக இருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நன்மை உங்களுக்கு வந்து சேரணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக பலன்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலும் துணிச்சலாக தலைமை பண்புக்கு உரியவர்களாக செயல்படுபவர் தாங்க நீங்க. அதே போல எந்த செயல்களாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள், கொஞ்சம் சீரான முறையில் எடுத்துக்கிட்டு போறவங்க. எடுத்த உடனே எல்லாத்தையும் வேகப்படுத்துறதோ இல்லை வந்து வீணாக்கிறதோ இருக்காது. ஓரளவுக்கு நிதானத்தோடு இயல்பாக செல்லக்கூடியவர்கள் தான் நீங்கள். இருந்தாலும் உங்களுக்கு சில நேரங்களில் அதுவும் சாதகம் இல்லாத போகக்கூடிய சூழ்நிலையினால சில பல பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. இருந்தாலுமே அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஏன்னா உங்களுக்குள்ளேயே பல இடங்களில் தன்னம்பிக்கை இருக்கும். நான் சரியாக தான் பண்ணேன், அதையும் மீறி தவறாகுதுன்னா இறைவன் செயல்ன்ற மாதிரி சில இடங்களில் உங்களை நீங்கள் தேர்த்தி கொள்ள தயாராகிடுவீங்க. ஏன்னா உபதேசன்றது ஊருக்கு சொல்றவங்க வேற, ஆனா தனக்குத்தானே சொல்லி நம்மளை மேல் நோக்கி போகக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதே போல ஒரு வாய்ப்பு, எப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம், எதை மாதிரி தெளிவாக பயன்படுத்திக்கலாங்கிற புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி. ஒன்னே ஒண்ணுதாங்க, வருமானம் எவ்வளவுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை சிக்கனமாக வைக்க தெரியாது. கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க, தாராளமாக செலவு பண்ணுவீங்க. இது உங்களுக்கு சில நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் இது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா பொருளாதாரம் உங்கள் பேக்கெட்டில் இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. அதை எடுத்து மற்றவங்களுக்கு தானம் தர்மம் வழங்கிட்டீங்கன்னா மற்றவங்க உங்களுக்கு அந்த இடத்துல ஜீரோன்னு தான் சொல்லுவாங்க, மரியாதை இருக்காது. ஆனால் உங்களுக்கு எதிர்பார்க்குறதெல்லாம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்குரியது மரியாதை, சரியாக இருந்துக்கணும், கௌரவமாக இருக்கணும், நமக்கு ஒரு இடம் வேணும், ஒரு அங்கீகாரம் வேணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். ஆனால் மற்றவங்களுக்கு தான தர்மம் கொடுத்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்களாம், நான் பெரும்பாலான சிம்மராசிக்கு இது நடந்திருக்குங்க. நீங்கள் இல்லைன்னா மறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு கடைசியில் அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காத போகும்பொழுது வருத்தப்படுவீங்க. என்னடா இது, சே நம்ம செஞ்சுட்டு நம்மளே கடைசியில் நம்மகிட்ட வாங்கிட்டு நம்மளே அசிங்கப்படுத்துகிறாங்களேன்ற மாதிரி உங்கள் மனசும் கொஞ்சம் குழப்பமடையும், வலிகளோடு தான் சுமந்து வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு மாறுதல்லாம் இருக்குதுங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் எல்லா மாற்றங்களும் உரியதாக இருக்குதுங்க. உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க.
சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரனோடு சேர்ந்து புதன் பகவானும் நல்ல அமைப்பில் இருக்காருங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. அதாவது குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த கஷ்டம், குடும்பத்தில் வந்து எல்லாருக்கும் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போனது, இல்லை வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பண சிக்கல், பண நெருக்கடி எல்லாம் சந்திச்சு வந்தவங்களுக்கு இது எல்லாமே சரியாயிடுங்க. குடும்பம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் புதன் பகவான் இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல தடைகள் நீங்குதுங்க. தொழில் முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொழிலில் நீங்கள் எப்படி எல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. திடீர் பண வரவாக இருக்கும். நீங்கள் வாங்கி வச்ச பொருள் விற்காம கூட இருந்திருக்கலாம். திடீர்னு அதுக்கு ஒரு தேவை ஏற்பட்டு பொருள் ஃபுல்லாக காலியாகும். அந்த நேரம் உங்களுக்கான சரியான அமைப்பு வந்துருங்க. பொருளாதாரம் உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லாம் இருந்தது கூட இப்போ காணாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுங்க. இனி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா தாய் தகப்பனிடையே ஏதாவது மனக்கசப்போ மன வருத்தமோ இருந்தாலும் அதெல்லாம் தன்னால் நீங்கிடும். பிள்ளைகளிடம் இருந்தாலும் நீங்கிடும். அப்போ அந்த குடும்ப ஒற்றுமைக்காக இப்போ பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிரனும் நல்ல ஒரு அமைப்பில் இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ திருமண யோகம் உண்டாகுதுங்க. குடும்பன்றது ஒன்று சரியாக அமைஞ்சாதானே நம்ம வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியும். இப்போ குடும்பம் இருக்கதாதான் நம்ம அடுத்த கட்ட நகர்வு எப்படி செய்யலாம். தனியாக இருக்கும் பொழுது நமக்கானது பெருசாக நம்ம எதுவும் செஞ்சுக்க போகிறது கிடையாது. அதை போல தான் இப்போ உங்களுக்கு குடும்பம் பலமாக இருக்கணும்னா வாழ்க்கை துணை அமைய வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் சிம்மராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உரிய காலமாக இருக்குதுங்க. குடும்பம் உங்களுக்கு நல்ல அமைதியான குடும்பமாகவும் அழகான குடும்பமாகவும் அமையக்கூடிய நேரங்கிறதுனால இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு குரு பலன் நல்ல அமைப்பில் இருக்குது. வரன் நல்லா தேடுங்க. பேச்சுவார்த்தைக்குனா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்காருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ உங்களுக்கு நிறைய தெளிவுகள்லாம் இது நாள் வரையிலே கிடைச்சிருக்கும். இந்த மாசத்திலேயே உங்களுக்கு பெரும்பாலும் தெளிவுகள் கிடைக்கும். யார் எப்படி யார் என்ன பேசுறாங்கன்னு புரியாமையே சில நேரங்கள்ல நீங்க தவிச்ச நீங்க எதனால எதுக்காக உங்களை பேசுறாங்கலாம் புரிய ஆரம்பிக்கும். அப்ப அதற்கான விடையை கரெக்டா சொல்லுவீங்க. என்ன அதுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி சில விஷயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாக சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா சில தவறான உங்க பேர்ல பழிகள் வந்திருக்கலாம், தவறான ஒரு சில கரும்புள்ளிகளாக வந்து உங்கள் வாழ்க்கையில பிளாக் மார்க்னு சொல்லக்கூடிய விஷயமா நடந்திருக்கும்.
இப்போ எல்லாம் அதெல்லாம் என்ன இது கிடையவே கிடையாது, நான் இந்த இடத்துல இல்லவே இல்லை, இது நான் செய்யவே இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு புத்திசாலித்தனமாக உங்களுக்கு தைரியமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். யாராவது இனிமேல் உங்களை கெட்ட பேராக யார் சொன்னாலும் அது யாரும் நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் முதல்ல உங்களுக்கு அது பலமிக்கதாக மாற்றி கொடுக்குறாரு. சூரிய பகவான் உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்துறாருங்க. தொழிலில் முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாற்றி தர்றாரு. இயல்பாக உங்கள் வாழ்வாதாரத்தை சரியான அமைப்புக்கு எடுத்துட்டு போறாரு. ரொம்ப ஓவரா பெரிய இடத்துக்கும் இல்லை, கீழே மட்டமான இடத்துக்கும் இல்லை. நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்தின் சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமான நல்ல சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காருங்க. இது எல்லாமே உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தாங்க. சிம்ம ராசிக்கான ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்காரு. இதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கணும். ஏன்னா ஒரு வாய்ப்பு நமக்கு வருது அப்படின்னா அதை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அதை எப்படி நம்ம கையாளணுங்கிற தெளிவோடு இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சூப்பரான அமைப்பு தாங்க. அதே போல் வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள், இல்லை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தான் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா இதெல்லாம் நல்ல பலன் கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணுமா தாராளமாக போகலாம். முயற்சியை தெளிவாக எடுங்க. அதே போல் எதுக்கு போகணும் எங்கே போகணுன்ற தெளிவோடு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உறுதியான அமைப்பு ஏற்படுதுங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பல சிக்கல்கள்லாம் நீங்கிடும். உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு ஏமாத்தினவங்க கூட இப்போ தன்னால் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் வியாபாரத்தில் நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் சரியாக போகலை, நல்ல மூமெண்ட் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்போ வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பலனுக்காக தானே பல நாட்களாக நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அத்தனை பலன்களும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை தாங்க. இந்த நேரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா வேலை, பணம் மற்றும் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்குதுங்க. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கத்தான் பல பேரும் காத்துட்டு இருப்பாங்க. அது வந்து இப்போ சிம்மத்துக்கு கிடைக்குதுன்னும் பொழுது இது பொது பலனாகவே இருந்தாலும் 90% பலிக்கக்கூடியதாக இருக்குங்க. 90% இது வந்து பொது பலன்லேயே பலிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ இந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் ஒரு அற்புதமாக இருக்குது. அலுவலகத்தில் வேலை செய்யவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ சம்பள உயர்வு நியாயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு எல்லா இடத்திலும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. செவ்வாயும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும், பல நன்மைகள் இருந்தாலும் உஷாராக இருக்க சொல்கிறவரும் அவர் தான். உங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்கிறாரு. பண விஷயத்தில் மிக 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 கவனத்தோடு இருக்க சொல்கிறார். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பண விஷயத்தில் எப்படி தாராளமாக எப்படியெல்லாம் செலவு பண்ணீங்கன்னு தெரியும் இல்லையா?
இப்போ அதற்கு தகுந்தாற் போல ஏன் எதுக்குன்ற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கணும். சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படும். அதே போல் ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ நீங்கள் எடுத்து கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, நான் பண்ணி தான் ஆகணும், என்ன பண்ணுறது அப்படிங்கிற கட்டாயம் இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. எது ஒன்றும் உங்களுக்கு நஷ்டம் ஆகாது. இன்னைக்கு கையை விட்டு போகிற மாதிரி இருந்தாலும் திருப்பி பல மடங்கு உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு ஒரு நாள் வந்துடும். அதனால் அதுக்கும் வருத்தப்படக்கூடாது. செலவு பண்ணாலும் தப்பு இல்லை, செலவு பண்ணாமல் இருந்தாலும் தப்பு இல்லை. அதனால் ஒரு சில இடங்களில் உங்களுடைய உரிய இடத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். நீங்கள் செய்யும் செயலை கரெக்டாக பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல் காரிய தடைகள் பல நாட்களாக நீங்கள் திட்டமிட்டிருப்பீங்க, ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, அது அப்படியே நடக்காமல் அப்படியே ஸ்டாப்பாக இருக்கலாம். அது எல்லாம் இப்பொழுது நடக்கக்கூடிய சரியான அமைப்புங்க. உங்களோட எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம் நிறைவேறிடும். நீங்கள் கரெக்டாக இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா எதையாவது தொட்டுட்டு பாதியிலே வந்து செய்ய முடியாமல் அப்படியே விட்டுருப்பீங்க. ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு பாதியிலே நிற்கும். ஒன்று பொருளாதாரமாக இருக்கும்ல, அங்கே ஏதாவது பிரச்சனை தடங்கள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாயிடுங்க. இப்போ மறுபடியும் அதை போய் ஆரம்பிங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை கொஞ்சம் ஆலோசனை பண்ணிங்கன்னா அங்கே ஒரு விஷயமே இருக்காது. அது சரியாக நீங்கள் வந்து எளிமையாக அதை தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. காரிய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. அதை நீங்கள் கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நல்ல முழுமையாக வெற்றி கொடுக்கக்கூடிய காரியங்களாக மாறிடும். அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ உழைப்பு இருக்கும், அது எல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கிறதுக்கு இப்போ முயற்சி மட்டும் எடுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்குரிய மரியாதை கிடைக்குங்க. ஏன்னா தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை உங்கள் பேரில் பொறாமப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இப்போ உங்களுக்குரிய நன்மைகள் நடக்கிறதுனால நிறைய நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிச்சயமாக மாறுதல்கள் நல்லா இருக்குங்க. நீங்கள் நினைத்ததை நடத்தி செயல்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய காலம் இது. இதை மட்டும் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முறையாக அமைச்சுக்கோங்க. எந்த இடத்துலையும் சொதப்பிடாதீங்க, எந்த இடத்துலையும் பலகீனமாகவும் ஆகக்கூடாது. தைரியத்தோடு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்பு தாங்க. அதே போல் குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடம் எங்கே போனாலும் ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. உங்களுக்கு உற்சாகம் கிடைக்குதுனாலே நிறைய தடைகள் நீங்கள் போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா பிரச்சனை வரும்பொழுதே நம்ம மனசு சொல்லும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு சந்தோஷம் வரும்பொழுது மனசு சொல்லும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நமக்கு நல்ல காலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு சொல்லுது. அதனால் உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்களை விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா எவ்வளவோ கசப்பான அனுபவங்களை நீங்கள் வந்து நிறைய கடந்து வந்துட்டீங்க. இருந்தாலும் அந்த வலி கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அது எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே ஒரு தீர்க்கமான அமைப்பிற்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல இருக்காங்க. ராகு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்குது. ஆனா விரயத்தை ஏற்படுத்துறாருங்க.
விரைய செலவு கொடுக்குறாரு. ஒன்று வண்டி வாகனம் வாங்குறது, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, ஏதோ ஒரு செலவு. அது சுப விரைய செலவாக இருந்தாலும் அது உங்களுக்கு செலவாகத்தான் இருக்கும். இது சில நேரங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கூட ஏற்படுத்துதுங்க. வரத்துக்கு மேலே உங்களுக்கு செலவு இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆனால் செஞ்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பார்த்து நிதானமாக வாங்குங்க, தப்பு கிடையாது. கூடிய விரைவில் அடைச்சிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டாலே நம்ம அந்த இடத்துல என்ன செய்தாலும் நமக்கு மனசுக்குள்ள கடன் இருக்குது கடன் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் போயிடும். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. கேது பகவானை பொறுத்தவரையில் இப்போ பார்க்கும் பொழுது உங்கள் பேரில் போட்டி பொறாமைப்பட்டவர்களால் சின்ன சின்ன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா உங்களை பார்த்து பொறாமைப்படாமல் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. உங்கள் கூட இருக்கவங்க பொறாமைப்படுபவர்களால் உங்களுக்கு நிச்சயமாக கேது பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏதாவது சிக்கல் ஏற்படலாம். இன்னொன்று தேவையில்லாத வீண் விரயங்கள், இல்லை சில மனக்கசப்பு ஏற்படலாம். நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ன்ற மாதிரி உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் கேது பகவான் கொடுக்குறாரு. இந்த பொறாமைங்கிறது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், என்ன யாருன்னு நீங்கள் தான் கொஞ்சம் கணிச்சிக்கணும். ஏன்னா அது நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கேது வந்து கொஞ்சம் சத்துருக்களை நமக்கு உருவாக்கி கொடுத்துருவார், நமக்கு சரியா இல்லைனா. அதனால ஒன்றும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, வேற வழி கிடையாது. நீங்கள் விநாயகர் தொடர்ந்து கூட பண்ணுங்க. தினம்தோறும் விநாயகரை வழிபாடு, வீட்டில் கூட பூஜை பண்ணிட்டு கிளம்புங்க. சாதாரண ஒரு அருகம்பில் எண்ணி ஒரு 5 அருகம்பில் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு செய்துட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. ஒவ்வொரு வேலையை தொடங்கும் பொழுதும் விநாயகரை மனதில் வச்சுட்டு தொடங்குங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். அவரால் எந்த பிரச்சனையும் வராது. விநாயகர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். முடிந்த வரையிலும் உங்களுக்கான சூழ்நிலையை சரியாக அமைச்சுக்கணும். நரசிம்மர் வழிபாடு சிறப்பு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு விநாயகர் வழிபாடும் ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கேதுவால பிரச்சனையே இருக்காது. முழு முதற் கடவுள் இல்லையா, உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டம் கடவுள் அனுகிரகத்தால் எல்லா மாற்றமும் இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல உங்கள் செயல்பாட்டை மாற்றிக்கிட்டீங்கன்னா வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க.